சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமத் அவர்களும் கை சின்னத்தை வாக்கு கேட்டு வருகிறது வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கை சின்னத்தை வாக்களிங்கள். திராவிட முன்னேற்ற
அன்பு சகோதரி ஜோதிமணி அவர்களுக்கு கை சின்னத்திலே நீங்கள்லாம் வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று மணப்பாறை தொகுதியில் சீகம்பட்டியிலிருந்து தன்னுடைய வெற்றி பயணத்தை உங்களுடைய அனைவருடைய வாழ்த்துக்களுடன் இன்றைக்கு அவர் தொடங்குகின்றார்.
இந்தியாவிலேயே கல்விக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செஞ்சது நம்ம தான். அதுக்கப்புறம் அரசாங்க மருத்துவமனைகளை நம்ம மேம்படுத்தி இருக்கோம். இங்க வர்றப்ப நம்ம ஜெயிச்சு வர்றப்ப ஒரு வெண்டிலேட்டர் கூட கிடையாது மணப்பாறை மருத்துவமனையில. இன்னைக்கு மருத்துவமனைகள் மேம்பட்டிருக்கு. அந்த மாதிரி மக்களுக்கு அரசாங்க மருத்துவமனை, அரசாங்க பள்ளிக்கூடம், இதுலதான் ஏழை எளிய சாதாரண மக்கள் படிக்கிறாங்க. அதே மாதிரி விவசாய கடனை நம்ம தள்ளணும், இனியும் தள்ளுவோம். விவசாயிகளுக்கான ஒரு ஆட்சி நடக்கணும். நரேந்திர மோடியின் ஆட்சி விவசாயிகளை டெல்லியின் வீதிகளில் சுட்டு தள்ளுகிற ஒரு அரசாங்கமாக இருக்கு. அதனால ஒரு ஏழை எளிய அரசாங்கத்தை, சாதாரண மக்களுக்கான அரசாங்கத்தை நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் ஒரு சிறப்பான அரசாங்கம் நடப்பது போல டெல்லியிலும் மக்களுக்கான ஒரு சிறப்பான அரசாங்கம் அமைய வேண்டும்.
பாலைவனம் பூக்குமடா, பாறைகளும் உருகுமடா, எங்கள் கலைஞர் பெருமை சொன்னால் இமயமலையும் தணியுமடா.